அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடப்பகுதி முக்கூடற் பள்ளு. பள்ளு என்பது ஒரு சிற்றிலக்கிய வகை. இது உழவர் மற்றும் உழத்தியரின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒரு இலக்கியம். இந்நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. குடும்பன் என்னும் பொது பெயரால் குறிப்பிடப்படும் உழவன் இந்த நூலின் பாட்டுடை தலைவன். முக்கூடற் பள்ளியாகிய மூத்த பள்ளி குடும்பனின் முதல் மனைவி. மருதூர் பள்ளியாகிய இளைய பள்ளி குடும்பனின் இரண்டாவது மனைவி. இவர்கள் அழகர் கோயிலுக்கு உரிய பண்ணை நிலத்தை பயிரிட்டு வாழ்பவர்கள். மூத்த பள்ளியும் இளைய பள்ளியும் தன்னுடைய நாட்டு வளம் பற்றி கூறும் பகுதி இது. மூத்த பள்ளி தன் நாட்டு வளம் கூறுதல். மேடை ஏறித்தன் காலைப் பவுசு விரித்த பீலி மயில் எட்டிப் பார்க்க, பேடை மாங்குயில் வாய்கொண்டு உசாவ, பிளந்த வாய்தனைப் பேசாமல் மூட, கோடை போய்விட்ட சோபனம் கொண்டு குளிர்ந்த கொண்டற் குறுந்துளி யோட வாடையோடி வரக்களி கூரும் வளமை ஆசோர் வடகரை நாடே. வசந்த காலம் தொடங்கிவிட்டது. அந்த களிப்பிலே மேட்டின் மீது ஏறி நின்று தன் கால்களை பவிசுடன் எடுத்து வைத்து தன் தோகைகளை விரித்து கொண்டு மயிலானது வானத்தை நிமிர்ந்து நோக்கி களிப்புடன் நடனமாடத் தொடங்கியது. வசந்த காலம் தொடங்கியதோ என தன் குரலெடுத்து கூவி கேட்க நினைத்த மாமரத்தில் இருந்த பெட்டை குயிலொன்று அந்த மயிலின் காட்சியைக் கண்டு உண்மையறிந்து தன் பிளந்த வாயினை பேசாமல் அப்படியே மூடிக்கொண்டது. கோடை காலம் போய்விட்டதனால் ஏற்படும் மங்கள அடையாளங்களை கொண்டனவாக மேகங்கள் குளிர்ந்த மழைத்துளிகளை தூவியனவாக வானிலே இயங்கத் தொடங்கின. தான் வரவேண்டிய காலம் வந்து விட்டதென மழைத்துளி வீழ்ந்த நிலத்திலிருந்து நறுமணமும் ஓடி வந்து கொண்டிருந்தது. அதனால் நாட்டு மக்கள் அனைவரும் உள்ளத்திலே மகிழ்ச்சி கொள்பவராயினர். இத்தகைய இளவேனிலின் செழிப்பான தன்மையினை உடையது ஆசோர் வடகரை நாடு என்று கூறப்படும் எனது நாடு. மூத்த பள்ளி இப்படி தன் நாட்டு வளமையினை கூறினாள். இளைய பள்ளி தன்னுடைய நாட்டின் பெருமையினை கூறுதல். வென்றல்லோ விடுவேனென வேயிரு வேழங்கூடி மதிக்குடை தாவ, குன்றே லாந்தரம் மில்லையென் றாடவர் கொம்பனார் முளைக் குன்றினிற் பதுங்க, மன்றல் சேரிள வேனிற் புறாக்கள் மாங்குயிலுக்கு மாராயஞ் சொல்லித் தென்றலோடி வரக்களி கூரும் சீவல மங்கை தென்கரை நாடே. வானத்திலே தோன்றி வெண்குடை விரித்தாற் போல எழுந்த நிலவாகிய பகையினை வெற்றி கொண்டல்லவோ விடுவேன் என்ற செருக்குடன் இரண்டு யானைகள் கூடி அந்த மதிக்குடையின் மீது தாவிச் செல்வது போல வானிலே இருண்ட மேகங்கள் திரண்டு நிலவை மறைத்தன.
அதனைக் கண்டு தம் உள்ளம் கலங்கிய ஆடவர்கள் தாம் ஒளிந்து கொள்வதற்குக் குன்றுகளும் பொருத்தமானவை அன்று என ஒளி ஒதுக்கிவிட்டுப் பூங்கொடி யனைய தம் காதலியரின் நகில்களாகிய குன்றுகளிலே சென்று பதுங்குவர். அவ்வாறு இளையோரை இணைந்த புறாக்கள் போல மணஞ் சேர்த்து வைக்கும் தன்மையுடையது இளவேனில். புறாக்களுக்கும் மாமரத்திலிருந்து கூவும் குயிலுக்கும் வசந்தம் தோன்றிய செய்தியை முன்னதாக அறிவிக்க வருவது போல தென்றல் ஓடிவர எல்லா உயிருமே அது கண்டு மகிழ்ச்சி வெள்ளத்திலே திளைக்கும். இத்தகைய சிறப்பினை உடையது சீவலமங்கை தென்கரை நாடு. இப்படி தன் நாட்டின் வளமையினை கூறுகிறாள் இளைய பள்ளி. மூத்த பள்ளி தன் நாட்டின் வளம் கூறுதல். கொண்டல் கோபுரம் அண்டையிற் கூடும் கொடிகள் வானம் படிதர மூடும் கண்ட பேரண்டந் தண்டலை நாடும் கனகமுன்றில் அனம்விளை யாடும் விண்ட பூமது வண்டலிட் டோடும் வெயில் வெய்யோன் பொன்னெயில் வழி தேடும் அண்டர் நாயகர் செண்டலங்காரர் அழகர் முக்கூடல் ஊரெங்கள் ஊரே. மேகக் கூட்டங்கள் அந்நகர்க் கோபுரங்களின் பக்கத்தில் வந்து அடையும். அங்கு கட்டப்பெற்றுள்ள கொடிகள் அந்த மேகக் கூட்டங்கள் கீழே வந்து படியும்படி மேற்சென்று அசைந்து மூடும். அங்குள்ள சோலைகள் மேல் நோக்கி வளர்ந்து தாம் மேலே கண்ட பேரண்டங்களாகிய மேலுலகத்தை அடைய விரும்பி மேலும் வளரும். பொன் வண்ணமான முற்றங்களில் அன்னப்பறவைகள் சேவலும் பேடையுமாக விளையாடும். இதழ் விரிந்த பூக்களிலிருந்து ஒழுகும் தேன் வெள்ளமாகிய பூந்தாதாகிய வண்டலினால் திரடு செய்து கொண்டு ஓடும். வெயில் வீசுகின்ற கதிரவன் அங்கு உள்ள பொன் வண்ணமான கோட்டைகளில் அம்பு எய்ய அமைத்துள்ள துளை வழியே நுழைந்து போவதற்கு வழி தேடிக் கொண்டிருக்கும். தேவர்களுக்கெல்லாம் தலைவரும் செண்டு என்ற படைக்கலக் கருவியைக் கைப்பிடித்த அழகருமாகிய முக்கூடல் அழகரின் திருமுக்கூடல் ஊர் எங்கள் ஊராகும். இளைய பள்ளி தன்னுடைய நாட்டின் வளமையைக் கூறுதல். சங்கம் மேடைகள் எங்கும் உலாவும் தரங்க மீன் பொன்னரங்கிடைத் தாவும் திங்கள் சோலை மரங்களை ராவும் தெருக்கள் தோறும் மருக்களைத் தூவும் பொங்க ரூடிளம் பைங்கிளி மேவும் பூவை மாடப் புறாவினங் கூவும் வங்க வாரிதி வெங்கடு உண்ட மருதீசர் மருதூரெங்கள் ஊரே. சங்குகள் மேடைகள் முதலிய எல்லா இடங்களிலும் உலாவித் திரியும். நீரில் கொந்தளிக்கின்ற அலைகளிலுள்ள மீன்கள் அழகிய பொன்னகரங்களிலே தாவிப் பாயும். நிலாவானது சோலையிலுள்ள மரங்களை அராவிக் கொண்டு செல்லும். அத்தகைய உயர்ந்த சோலைகள் தெருக்கள் தோறும் மருவாகிய பூந்தாதுக்களைத் தூவும். பொங்கர் எனப்படும் சோலைகளினூடே பச்சைக் கிளிகள் துணையுடன் அமர்ந்திருக்கும். அதைக் கண்ட நாகணவாய்ப் புட்களும் மாடப் புறாக்களும் பிரிந்து சென்ற தங்கள் துணைப் பறவையைக் கூவும். மரக்கலஞ் செல்லும் கடலில் தோன்றிய வெப்பமான நஞ்சினை உண்டு திருமால் முதலியவர்களைக் காத்த மருதீசருடைய திருமருதூர் எங்கள் ஊராகும்.
மூத்த பள்ளி நகர்வலம் கூறுதல். கறைப்பட்டுள்ளது வெண்கலைத் திங்கள், கடம்பட்டுள்ளது கம்பத்து வேழம், சிறைப்பட்டுள்ளது விண்ணளும் புள்ளு, திரிபட்டுள்ளது நெய்படுந் தீபம், குறைப்பட்டுள்ளது கம்மியர் அம்மி, குழைப்பட்டுள்ளது வள்ளியங் கொம்பு, மறைப்பட்டுள்ளது அறம்பெருஞ் செய்யுள் வளமை ஆசூர் வடகரை நாடே. வளப்பம் மிகுந்த ஆசூர் வடகரை நாட்டின் கண்ணே வெண்மையான கலையையுடைய மதிதான் கறையாகிய கருமையைத் தன்னிடத்தே பொருந்தப் பெற்றுள்ளது. அதுவன்றி மக்களின் உண்மையான கலை நிரம்பிய மதியில் கறையாகிய குற்றம் இல்லை. கம்பத்தில் பிணிக்கப்பட்டுள்ள யானைகள்தாம் கடமாகிய மதனிற் பொருந்தியுள்ளனவே அன்றி அவ்வூரில் உள்ள யானை போன்ற மக்கள் கடம்பட்டு வாழ்தல் இல்லை. யானைதான் கடம்பட்டுக் கம்பத்தில் பிணிக்கப்பட்டுள்ளது. மக்கள் கடன்பட்டு கடன் கொடுக்க முடியாமல் பிணிக்கப்பட்டிருத்தல் இல்லை. விண்ணில் எழுந்து பறக்கும் பறவைகள் தம் சிறையாகிய சிறையின் இடையிற் பொருந்தியுள்ளனவே அன்றி அந்த மண்ணில் வாழும் மக்கள் குற்றம் செய்து சிறையிடைப்படுதல் இல்லை. நெய் பொருந்திய தீபமே அங்கே திரி பொருந்தப் பெற்றுள்ளது. அதுவன்றி அங்கு வாழும் அருளுடன் கூடிய அறிவுச் சுடர் உடையாரது அறிவு திரிபடுதல் இல்லை. அங்குள்ள மக்களும் திரிதலாகிய அலைந்து படுதல் இல்லை. கல்லுளித் தச்சரால் அடிக்கப்பட்ட அம்மிதான் குறைபட்டுள்ளதே அன்றி அங்கு வாழும் தொழில் செய்வோர் யாதொரு குறைபாடும் உடையாரல்லர். கொடிகளும் அவற்றால் தழுவப்பட்ட அழகிய பூங்கொம்புகளுமே அங்கே குலையாகிய இலைகள் பொருந்தியுள்ளன. அவையன்றிக் கொடி போன்ற இடையுள்ள நங்கையர்களும் அவரால் முயங்கப்படும் பசிய கொழுகொம்பு போன்ற தலைவர்களும் துன்பத்தால் மனங்குலைந்து மெலிவது இல்லை. அங்கே செய்யுளாகிய பாடலின்கண் அருமையான பொருள்கள் மறைக்கப்பட்டிருக்குமே அன்றி செய்யுள் எனப்படும் வயலினிடத்து விளைந்த அரிய பொருள்களைப் பிறருக்கு ஈயாமல் மறைத்து வைத்தல் இல்லை. இளைய பள்ளி தன்னுடைய நகர்வலம் பற்றிக் கூறுதல். காயக் கண்டது சூரிய காந்தி, கலங்கக் கண்டது வெண்தயிர்க் கண்டம், மாயக் கண்டது நாழிகை வாரம், மறுகக் கண்டது வான்சுழி வெள்ளம், சாயக் கண்டது காய்குலை செந்நெல், தணிப்பக் கண்டது தாபதர் உள்ளம், தேயக் கண்டது உறைத்திடும் சந்தனம் சீவலமங்கை தென்கரை நாடே. சீவலமங்கை தென்கரை நாட்டிலே சூரிய காந்தியாகிய வெயில்தான் காயக் காணப்பட்டது. அதுவன்றி ஞாயிறு போன்ற நடுநிலையாளர்கள் காய்வது இல்லை. வெண்மையான நிறமுள்ள தயிர்க் கண்டமாகிய தயிர்த் துண்டுகளே கலங்கக் காணப்பட்டது. அதுவன்றி நோய்க் கண்டங்களினாற் கலங்குபவர் காணப்பட்டிலர்.
வாரமும் நாழிகையுமாகிய காலமென்று சொல்லப்படும் காலம்தான் மாயக் கண்டோமே அன்றி, ஒரு வாரத்திற்கு முன்புதான் மாய்ந்து போனான், ஒரு நாழிகைக்கு முன்புதான் மாய்ந்து போனான் என்று கூறும்படி இடைவழித் தட்டில் மாய்பவர் இல்லை. சிறந்த நீர்ச்சுழி வெள்ளம்தான் சுழன்று சுழித்து மருகிக் கொண்டு ஓடக் கண்டோமே அன்றி, பொல்லாத படைச்சுழி வெள்ளம் திரண்டு வந்து பொருது மோதிச் சுழித்து மருகுதல் காணப்படுதல் இல்லை. அங்கே காய்த்த நெற்குலைகளையுடைய செந்நெற் கதிர்கள்தாம் சாயக் கண்டோமே அன்றி, காயப்பட்டுக் குலைகுலைந்து சாய்பவரைக் கண்டிலேம். அங்கே தவஞ்செய்வோரது உள்ளம்தான் பற்றற்றுத் தனித்திருப்பக் கண்டோமே அன்றி, காதல் அன்பிற் பிணைந்த அன்புள்ள இல்லறத்தாரது உள்ளம் பற்றற்றுப் பிரிந்திருப்பக் கண்டோமில்லை. உரைத்திடுகின்ற சந்தனம்தான் தேயக் கண்டோமே அன்றி, தூதாகச் சென்று தூது உரைக்கின்ற அன்னம் போன்ற பெண்கள் நற்சொல் கேளாமல் தேய்ந்து மெலிவது காணோம். மூத்த பள்ளி தன்னுடைய நாட்டின் வளம் கூறுதல். சோதி மாமணி வீதி நெருக்கும் சுரும்பு பாடி இரும்பும் உருக்கும் சாதி நால்வளம் நீதி பெருக்கும் தடத்து வாழை குடத்தை நெருக்கும் போதில் மேய்ந்தில மேதி செருக்கும் புனமெல்லாந்தண் மலர்விண் டிருக்கும் ஆதிநாதர் அனாதி யொருத்தர் அழகர் முக்கூடல் ஊரெங்கள் ஊரே. ஒளி பொருந்திய முத்து நீலமணி மாணிக்கம் முதலியன விற்கும் மணிக்கடை வீதி கொள்வோர் கொடுப்போர் முதலியவரின் கூட்டத்தாலும் பொருள்களின் மிகுதியாலும் நெருக்கம் உடைத்ததாயிருக்கும். வண்டின் கூட்டங்கள் இன்னிசை பாடி இரும்பினையும் உருகச் செய்யும். குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் என்ற ஐவகை நிலங்களுள் பாலை முல்லையினும் குறிஞ்சியினும் அடங்குமாதலின் பாலை நீங்கலாக ஏனை நால்வகை நிலத்து மக்களினமும் நால்வகை வளத்தையும் நீதியையும் பெருகச் செய்யும். நீர்த் தடாகத்திலுள்ள வாளை மீன்கள் வந்து மொய்த்துத் தண்ணீர் முகக்கும்போது குடத்தினை நெருக்கும் மற்றும் அந்நீர்நிலையிலுள்ள நீர்ப் பூக்களை மேய்ந்து இளமையான எருமை மாடுகள் செருக்கடைந்திருக்கும். அங்ஙனம் நீர் நிலத்திலே அன்றி மேட்டு நிலங்களெல்லாவற்றினும் குளிர்ந்த மலர் இதழ் விரித்துக் காட்சியளிக்கும். இவ்வளவு வளம் நிரம்பியதும் ஆதிநாதரும் அனாதி ஒருத்தருமாகிய அழகர் வாழ்கின்ற திருமுக்கூடல் ஊர்தான் எங்கள் ஊர். தத்தும் பாய்புனல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க் கன்னல் ஆலை உடைக்கும் கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும் களிப்பு வேலை ஒலிப்பைத் துடைக்கும் நித்தம் சாரையர் சித்திரம் படைக்கும் நீதியெல்லாந்தன் பதியிற் கிடைக்கும் மத்தம் சூடும் மதோன்மத்த ரான மருதீசர் மருதூர் எங்கள் ஊரே.
வாய்க்கால்களின் இடையிடையே உள்ள அடைப்புகளிலே தத்திச் செல்லும் நீரானது முத்துக்களால் இடைமறித்து அடைக்கப்படும். சாலை வழியாக கொணர்ந்து குவிந்திருக்கும் கருப்பங்களிகளை கரும்பாலைகள் சாறு பிழிந்து கொண்டிருக்கும். பேரிரைச்சல்களின் சத்தமோ காதுகளை செவிடாக்கும். அங்குள்ளோர் பலரும் அடித்துச் செய்யும் உலோக வேலைகளின் ஒலியோ அந்த பேரொலியையும் மறைக்கும்படியாக மிக்கிருக்கும். நாள்தோறும் விழாக்கள் கொண்டாடுவர் போல எங்கும் அழகுடன் விளங்கும். எல்லா செல்வங்களும் அந்த ஊரிலேயே கிடைக்கும். எளிய ஊமத்தை பூவையும் விரும்பிச் சூடுபவரான மதோன்மத்தர் மருதீசர். அவருக்கு உரியதான எங்கள் மருதூர் அப்படிப்பட்டதாகும். இளைய பள்ளி தன்னுடைய நாட்டின் வளத்தை இவ்வாறு கூறுகிறாள். மூத்த பள்ளி தன்னுடைய வடகரை நாட்டின் சிறப்பை மீது உயர்ந்திடும் தெங்கிள நீரை மிடைந்த பூகஞ் சுமந்தன் காயை சுதமொன்றிச் சுமக்கக் கொடுக்கும் சூதந்தண்கனி தூங்கும் பலாவில் ஓதும் அந்த பலாக்கனி வாழை உலுக்க வே சுமந்து ஒண்குலை சாய்க்கும் மாதுளங்கொம்பு வாழையைத் தாங்கும் வளமை ஆசூர் வடகரை நாடே. மிக உயரமாக வளர்ந்த தென்னை மரங்களிலேயுள்ள இளநீர்களை அதற்கு இணையாக வளர்ந்துள்ள கமுகுகள் தாம் தாங்கிக் கொண்டு தம் காய்களை தம்மருகே மாமரங்கள் ஒன்றி வளர்ந்து சுமந்து தம்மிடையே தூங்கும் கனிகளை பலாமரத்திலே சேர்த்துவிடும். பலாக்கனியோ அதனை அடுத்து இருக்கும் வாழை மரங்கள் மீது சாய்ந்திருக்க அதனால் அவை வளைந்து தம் ஒளியையுடைய குலைகளை சாய்க்கும். அப்போது அதனருகே நிற்கும் மாதுளங்கொம்பு அந்த வாழைக்குலையை தாங்கிக் கொள்ளும். இப்படி மரங்கள் பலவும் ஒன்றுக்கொன்று உதவியாக வளமுடன் வாய்த்திருக்கும் நாடே எங்கள் ஆசூர் வடகரை நாடு. இப்படி பெருமிதத்துடன் கூறினால்.